செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது தான் ஓர் உதவியும் முன் செய்யாதிருக்க பிறன் தனக்கு செய்த உதவிக்கு மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடாக முடியாது காலத்தினார் செய்து நன்றி சிறிதனினும் ஞானத்தின் மான பெரிது உற்ற காலத்தில் ஒருவன் செய்து உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தால் உலகைவிட மிக பெரிதாகும் பயன்தூக்கார் செய்து உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது என்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவன் செய்து உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விட பெரியதாகும் தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவார் ஒருவன் தினையளவாகிய உதவியைச் செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாகக் கொண்டு போற்றுவர் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து கைமாறாகச் செய்யும் உதவி முன் செய்து உதவியின் அளவை உடையது அன்று உதவி செய்யப்பட்டவற்றின் பண்புக்கு ஏற்ற அளவை உடையதாகும் மறவர்க்க கேண்மை துறவர்க்கு துன்பத்துள் துப்பாயார் நட்பு குற்றமற்றவரின் உறவை எப்போதும் மறக்கலாகாது துன்பம் வந்த காலத்தில் உறுதுணையாய் உதவியவர்களின் நட்பை எப்போதும் விடலாகாது எழுமை எழுபிறப்பும் உள்ளவர் தங்கள் விழுமன் துடைத்தவர் நட்பு தம்முடைய துன்பத்தை போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர் நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறம் அன்று அவர் செய்த தீமையைச் செய்து அப்பொழுதே மறந்து விடுவது அறம் கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுள்ள கெடும் முன் உதவி செய்தவர் பின்பு கோன்றார் போன்ற துன்பத்தை செய்தாரானாலும் அவர் முன் செய்து ஒரு நன்மையை நினைத்தாலும் அந்த துன்பம் கெடும் என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு எந்த அறத்தை அழைத்தவர்க்கும் தப்பிப் பிழைக்க வழி உண்டாகும் ஒருவர் செய்து உதவியை மறந்து அழைத்தவனுக்கு உய்வு இல்லை